One, two, three, four.
Hi friends, வணக்கம்.
Hi friends, வணக்கம். எங்களோட யூடியூப் சேனல் வெற்றி தமிழ் பார்க்குற அனைத்து மக்களுக்கும் நன்றி.
அவங்க வளர்றாங்க, இப்படிதான் அடிக்கடி வீடியோலையும் வளருவாங்க. வெற்றி தமிழ் சேனல் வைகை ராஜா வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, எங்களது மனமார்ந்த நன்றி.
நன்றி. ஆமா,
இப்படித்தான் டெய்லி லூசு மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்குங்க, ஃபீல் பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க. தயவுசெய்து எங்க வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க நண்பர்களுக்கும் தயவு செய்து சொல்லுங்க. ஆமா, இந்த வைகை ராஜா வைகை ராஜான்னு ஒரு லூசு.
வைகை ராஜா ஒரு லூசு பையன் இருக்கான், அதனால கொஞ்சம் வீடியோ பாருங்க அப்படின்னு ஷேர் பண்ணுங்க,
ஆமா, வாங்க உங்களோட தொடர்ந்து உங்க வீடியோ எங்க வீடியோவை என்ன சொல்லுவாங்க, எங்க வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டெய்லி சாயந்தரம் ஏழு டு ஏழரைக்கு எங்க வீடியோ வந்துடும் உங்க மொபைலை தேடி.
ஆமா, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நீ போவாதடி. அடப்பாவி, இது என்னடா கன்றாவி? ஐயா, சீ. ஏய் ஏ பைத்தியம், என்னது இது இப்படி அலங்கோலமா நின்னுட்டு இருக்க?
என்ன
என்னாச்சு உனக்கு?
ஏ என்ன
இது என்ன வேஷம்?
ஏ இது வேஷம் இல்லடி, பேஷன்.
என்னது ஃபேஷனா?
ஆ
என்ன சொல்ற?
ஏம்மா, என் துணிமணி எல்லாம் பேண்டு சட்டை லுங்கி ஜட்டி பனியனு எல்லாத்தையுமே துவைச்சு போட்டுட்டேம்மா. அதனாலதாம்மா. அதுவும் போக இது நல்லா ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. ஏன் ஓ துணி போட்டுட்டேன்னு ரொம்ப ஓவரா பண்றியா?
அடப்பாவி,
சரி, இது யார் ஃபேனு?
யார் ஃபேனுன்னா?
நம்ம ஃபேன் தானே.
ஆமா,
இது யார் கடிகாரம்?
நம்ம கெடிகாரம் நம்மளுது.
இது யார் பீரோ? அப்போ துணிமணி மட்டும் இது உன் துணி, இது என் துணின்னு சொல்ற, அது மட்டும் என்ன நியாயம்?
பொம்பளை மாதிரியே பண்றானே.
என்னங்கடா இது ஜனநாயகம்? ஃபேனு நம்மளுதான், கட்டில் நம்மளுதான், வீடு நம்மளுதான், கடிகாரம் நம்மளுதான், துணிமணி மட்டும் இது உன் துணி, இது என் துணி.
கடவுளே.
எப்ப பாரு அம்மா. அதுவும் போக எங்க பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைலாம் சரிசமம் சரிசமம் பேசி, எங்க பேண்ட் எடுத்து நீங்க போட்டுக்கிறீங்க, எங்க சட்டை எடுத்து நீங்க போட்டுக்கிறீங்க, எங்க வேஷ்டி எடுத்து நீங்க கட்டிக்கிறீங்க. இந்த நைட்டியை நான் போட்டதுக்கு அப்புறம் தான் ஃப்ரீயா இருக்கு. அம்மா இது நல்லா ஃப்ரீயா இருக்குமா, பேசாட்டு இந்த ட்ரெஸ்ஸை ஆம்பளையாலும் போடலான்னு கவர்மெண்ட் அறிவிக்கணும்னு சொல்லி நான் உண்ணாவிரதம் இருக்கலாம்னு இருக்கேன்.
ஐயோ, பாத்தீங்களா
நீ இதை பத்தி என்ன நினைக்கிற?
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இத மாதிரி லூஸ் வச்சுட்டு என்ன பண்றது? உங்க கண்ணு கெட்டு போனா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, என்ன மன்னிச்சிடுங்க.
ஏன் நான் அழக்கா இல்லையா?